வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்ன ஸ்ரீ காளியம்மனையை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமனுங்க. இன்னைக்கு நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, இந்த 2024ஆம் ஆண்டுல சனி பகவானோட வக்ர பயிற்சி பார்க்க போறாங்க. இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.5 மாசம் வந்து வக்ரகதியில இருக்க போறாருங்க. அதாவது வர்ற ஜூன் மாசம் 29ஆம் தேதியிலேருந்து நவம்பர் மாசம் 15ஆம் தேதி வரைக்கும் இவர் வந்து வக்ரகதியில இருக்க போறாருங்க. அப்படி ஒரு வக்ரகதியில இருக்கும்போது 12 ராசி 12 லக்னக்காரங்க என்ன நட்பு என்ன கெடுமனு கொடுக்க போறோமோ தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. நம்ம இதுல பாத்தீங்கன்னா ஒரு ராசி கட்டம் போட்டு அந்த ராசி கட்டத்துல சனி பகவான் நம்ம நிப்பாட்டி அவரோட பார்வைகள், அவரோட இருக்க நிலைகள் எப்படி வந்து ஒரு ஜாதக ரீதியில நமக்கு வந்து இம்பாக்ட் பண்ண நம்ம தெளிவா பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நமக்கு ஆதரவு கொடுங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா வந்து நம்ம இந்த ஜோதிடங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அங்கம், உங்களோட லைஃப் கிடையாது, உங்களோட லைஃப்ல ஒரு பகுதி, பார்ட் ஆஃப். ஏன் நான் சொல்றேன்னா இதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கவும் உதவிகரமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து நீங்க உங்களை தற்காத்து கொள்ளவும் இது ஒரு துணையா இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காணொலியை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்ப நீங்க தெரிஞ்ச விஷயத்த உங்க மூலியம் உங்க ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ வாங்க நம்ம போயிட்டு தெளிவா இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி என்னென்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு வருவோங்க. இப்போ நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்னம். இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு இந்த சனி வக்ர பயிற்சி எப்படின்னு பார்ப்போங்க. கன்னி ராசிக்கு சந்திரன் லக்னம் போட்டாச்சு. 12 பாவம் போடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. கன்னி. ஓகே. இப்போ கன்னி ராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி எப்படி சார் இருக்கும், நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமான்னு பார்க்கும்போது ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. இந்த குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்காரு. புரியுதா? ஒன்பதுல குரு வந்ததுல என்ன பண்ணிருப்பீங்கன்னா இதுல பாதி பேர் கஷ்டத்துல இருந்திருப்பீங்க, இருந்திருக்கீங்க, பாதி பேர் வெளிநாடு போயிருப்பீங்க, வெளிநாடோ வெளியூரோ போயிருப்பீங்க. ஏன் சார்னா ஒன்பதுல குரு வந்தா அவன் வந்து சொந்த ஊரை விட்டு வெளியூர்லயோ இல்ல வெளி மாநிலத்திலயோ இல்ல வெளி தேசத்துக்கோ அவன் வேலைக்கு போயிடுவான். ஏன்னா இவரு காசு கொடுக்கக்கூடிய கிரகம் இல்லையா? ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல 80% கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா வெளிநாடு போற வாய்ப்பை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார் இந்த ஒரு ஆண்டுல. அதோட இல்லாம இவரோட பார்வை உங்களுக்கு வந்து விழுது. 1 2 3 4 5, அஞ்சாம் பார்வை, 5 7 9 குருவோட பார்வை புரியுதா? அந்த 5 7 9 பார்வையில உங்களுக்கு லக்னத்தை குரு பார்த்துடுறார். லக்னமோ ராசியோ ரெண்டு எதா இருந்தாலும் ஓகே, உங்களை குரு பகவான் பார்த்துறாரு இல்லையா? அப்போ வெளிநாடு வெளியூர் போறது வாய்ப்புகள் அதிகம். குரு பெயர்ச்சி முன்னாடி பாத்தீங்கன்னா கடன் ரொம்ப கஷ்டம், பொருளாதார கஷ்டம் இருந்துட்டு இருந்த நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இப்போ பொருளாதார வகையில ஓகே. இந்த அமைப்புல இந்த சனி பகவானோட வக்ர பெயர்ச்சி, சனி பகவான் ஆறாம் இடத்துல. சார் சனி பகவான் ஆறுல சார் நோய் நொடி பின்னி பீட வந்துருமா சார்னா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஆறாம் அதிபதி யாரு? சனி பகவான். கரெக்டா? ஆறாம் அதிபதி தன்னுடைய ஸ்தானத்துல ஆட்சி பெற்றிருந்தார். இப்ப ஆட்சியாகி வக்ரமாகிறார். அப்போ இவர் வந்து கெடுப்பாரா கொடுப்பாரா? உங்களுடைய கெடுதலை நீங்க மாற்றி அமைக்கிறதுக்கான ஐடியாவை கொடுப்பார். புரியுதுங்களா? எப்படி சார்னா, குரு பகவான் நிலை நல்லா இருக்கு, ஜென்மத்துல கேது வேற. ஜென்மத்துல கேது இருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு இந்த குருவோட பயிற்சிக்கு பிறகு இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்க குருவோட பார்வைங்க வருது. 9ல குரு இருக்கும்போது சனி பகவான் 6ல வக்ராங்கும் போது நோயில இருந்தீங்கன்னா விமோச்சனம் கிடைக்க போகுது. கடன்ல இருந்தா கடனை அடையிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு சனி பகவான். வம்பு வழக்கு பிரச்சனையில இருந்துட்டு இருக்கீங்கன்னா அந்த வம்பு வழக்கு பிரச்சனை நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்க போறாரு. பொதுவா இந்த ஆறுங்கிறது வெற்றியை குறிக்கூடிய ஸ்தானம். இந்த வெற்றி குறிக்கூடிய ஸ்தானத்துல ஒரு பாவர் அமர்ந்திருக்காருன்னா நல்லது. புரியுதா? உங்களுக்கு ஆறாம் அதிபதி சனி கும்பம். புரியுதா? அந்த ஆறாம் வக்ரம் எப்படி speed, high speed, metro train மாதிரி ஹை ஸ்பீடா தாட் எண்ணங்கள் எல்லாம் ஓட போகுது. சோ இந்த சனி பகவானோட பார்வைகள் உங்களுக்கு என்ன மாதிரி கொடுக்க போகுது, என்ன மாதிரி பலன் கொடுக்க போகுதுன்னு பார்ப்போங்க. அதாவது சனி வந்து ஆறாம் இடத்துல ஸ்தானத்துக்கு என்ன பலன் சொல்லியாச்சு. என்ன பண்ண போறாரு? வேகமா உங்களை செயல்பட வைக்க போறாரு. எந்த ரீதியில இருந்த கடனை அடைக்க போறாரு, அதுக்கான வாய்ப்பு கொடுக்க போறாரு. உடல இருந்த பிணி பீடை நீக்க போறாரு, உங்களுக்கு எதிரி தொழில் இருந்து நீக்க போறாரு உங்களை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து தொழில இருந்த பிரச்சனைகள் வம்பு குறைச்சி உங்களுக்கு தொழில் நிம்மதியாக்கி வைக்க போறாரு இந்த சனி பகவான் இந்த காலகட்டத்துலங்க. அதாவது ஜூன் மாசம் 29ஆம் தேதி நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஆதாயமான காலம். கன்னி ராசி கன்னி லக்னம் பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஆதாயமான காலம், பயன்படுத்திக்கோ. புரியுதா? உடனே பாதி சார் நான் நியூ பிசினஸ் ஆரம்பிக்கலாமா சார், புதிய தொழில் பண்ணலாமா சார்னா புதிய தொழில் புதிய பிசினஸ் போனா சறுக்கி விட்டுருவார். புரியுதா? இருக்கிற நிலையில இருக்கிற வேலையில இருக்கிற பிசினஸ்ல நீங்க வேகமா செயல்பட போறீங்க, அதனால உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்க போற. புதிய தொழில் புதிய வேலை வாய்ப்புன்னு போனோம்னா இங்க சனி தன்னோட வேலையை கட்டுவார். அப்ப என்ன பண்ணுவாரு? நஷ்டம். அப்ப என்ன பண்ணுங்க, நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த பார்த்துட்டு இருக்க அந்த வேலையிலேயே நீங்க வந்து முன்னேற வழியை பாருங்க. ஏன் நான் இப்படி சொல்றேன்னா, இந்த காலத்துல வேகமா செயல்படுவீங்க, ஆக்டிவ். புரியுதா? இந்த ஆக்டிவானவர் என்ன மாதிரி பார்வை பாக்குறாருன்னா, அவருக்கு சனிக்கு 3 7 10 பார்வைங்க. இந்த சனியோட 3 7 10 பார்வையில உங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து எங்கெல்லாம் பாக்குறாருன்னு பாருங்க. உங்களுடைய 8ஆம் இடத்தை பாக்குறாரு. புரியுதா? 3ஆம் பாறை 8 8ங்கும் போது என்னன்னா சனி அகரமை பார்க்கறாரு இல்லையா? இது வரைக்கும் இருந்த அசிங்கங்கள், கெட்ட பெயர்கள், அவப்பெயர்கள்லாம் உங்களுக்கு குறைய போகுது. 8ல சனி பார்த்தா சனிங்கிறது பாத்தீங்கன்னா வந்து ஒரு டபுள் வேர்டு, இப்படியும் இருப்பாரு அப்படியும் இருப்பார், இப்படியும் பேசுவார் அப்படியும் பேசுவார். அவர் வந்து எதையும் சேர்த்துக்க முடியாது. புரிதால சகுனித்தனம் நிறைந்தவரும் சனி. சோ அப்படி இருக்கும்போது அவர் பார்வை எட்டுல பாக்குதுங்கும் போது கெட்டவன் கெட்டு ராஜயோகம் பட்டி இவர் வந்து உங்களோட ஆறாம் அதிபதி வக்ரமாய் எட்டா பாக்குறாருங்கும் போது உங்க பேர்ல இருந்த களங்கங்கள் கரைகளை நிக்க போற. புரியுதா? ஏதோ ஒன்று செய்யா தப்புக்கு பழி வாங்கிருக்கீங்களா, இந்த பழியில இருந்து விமோச்சனம் கிடைக்க போகுது. ஏதோ ஒரு பிளாக் மார்க் உங்க நேம்ல இருக்கா, அந்த பிளாக் மார்க்கை நீங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறது உங்களுக்கு ஐடியா கொடுப்பார். இவர் மாத்த மாட்டார், இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், சிந்தனைகள் எண்ணங்கள் அதற்கான அணுகுமுறையை இவர் கொடுப்பார். அதை நீங்க பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தினா உங்களோட எண்ணங்கள் வெற்றி அடையும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து வெளிநாடு வெளி மாநிலத்துல ஆதாயத்தை கொடுக்க போறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிலர் வந்து பாத்தீங்கன்னா கடன் கொடுத்துருப்பாங்க யார்கிட்டயாச்சும், அந்த காசு திரும்பி வராது, வாங்கிட்டு போயிருப்பாங்க, இந்த தரம் அந்த தரம் இழுபறில கிடக்கும். புரியுதா? அதே மாதிரி உள்ள பணங்கள் வரும். புரியுதா இல்லையா? ஒரு சிலருக்கு இந்த சனி வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது வாய்ப்பு நிறையவே இருக்கு. உழைக்காம வரக்கூடிய ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு இல்லையா? பன்னெண்டாம் சனி பாக்குறாருங்கும் போது உடல்ல இருந்து இருந்த பிரச்சனை நீக்க போறார். இது லக்னம், லக்னத்துக்கு 12 உங்கள் உடல், உங்கள் உடலில் இருந்த பிரச்சனை, எந்த பிரச்சனை இவர் தீர்க்கிறதுக்கு வக்ர பார்வையை பார்க்கிறார். வக்ரனா ஹை ஸ்பீடு. உடல்ல இருந்த பிரச்சனைகள், உடல்ல உங்களுக்கு தெரியாம உடலுக்குள்ள இருந்த நோய்கள், உங்கள் மனக்கவலைகள், உங்கள் மன சஞ்சலங்கள், உங்களுக்கு வந்து காலில் இருந்து வந்த பிணிகள், கால் பிரச்சனைகள் அனைத்தையுமே சனி பகவான் இப்ப வந்து தன் பார்வையில உங்களுக்கு நிவர்த்தி பண்ண போறார். அப்போ என்ன பண்ணணும் நீங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து சிந்தனைகள் வருதா, டாக்டர் போய் பார்க்கணும்னு தோணுதா, டாக்டர் போய் உடனே பாத்துருங்க. அவர் சிந்தனை தான் கொடுப்பார், ஆலோசனை தான் கொடுப்பார், தவிர கொண்டு போய் காட்டலாம் மாட்டார். இப்போ உங்கள் உடலை சரி செய்து கொள்ளவும் உங்கள் மனதில் உள்ள அழுக்கை நீக்கிக் கொள்ளவும் இந்த காலம் நல்ல காலமா இருக்கு, பயன்படுத்திக்கோங்க கன்னிராசி அன்பர்களே. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மூன்றாம் இடம் தைரிய வீரசானத்தை சனி பகவான் பார்க்கிறார், அக்ரமாய் பார்க்கிறார். மனசுல ஹை ஸ்பீடு, ஒரு பதட்டம் படபடப்பு கண்டிப்பா கொடுப்பார். புரியுதா? ஏன்னா இவரெல்லாம் ஹை ஸ்பீடு, ஓவர் ஸ்பீட்ல பாக்குறார். சனிக்கு 10ஆம் பவர் அதிகம். உங்க சகோதரத்தை பாக்குறாரு. அப்போ அண்ணன் தம்பிங்க உதவ போறாங்க, உங்களால ஏதோ அவங்களுக்கு ஆதாயமோ இல்ல அவங்க மூலியமா உங்களுக்கு ஆதாயமோ, சிம்பிளா சொல்ல ஒரு சப்போர்ட். நான் இருக்கேன்டா தம்பி, ஏன்டா தம்பி கவலைப்படுற, நான் இருக்கேன்னா ஏன்னா கவலைப்படுற, நான் இருக்கமா தங்கச்சி, அது மாதிரி ஆறுதல் கரம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அமைப்பு அந்த காலம் இருக்கு. இதே சனி பகவான் கொடுக்க போற, அதுவும் தீவிரமா கொடுக்க போறார். புரியுதா? சோ இந்த வக்ர பேச்சு காலகட்டத்தை கன்னிராசி கண்ணில வந்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை நீங்க திட்டம் போட்டு உங்களோட ஹெல்த்தை சரி பண்ணிக்கிறதுக்காகவும், நீங்கள் வாங்கிய கடனை அடைக்கிறதுக்காகவும், உங்கள் மீது உள்ள அவப்பேரை போக்கிக் கொள்றதுக்காகவும், அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா சகோதரன் சகோதரி வகையில் இருந்த பிரச்சனையை நீங்க தீர்க்கிறதுக்காக இது நல்ல காலமா இருக்கு. இந்த காலத்தை திட்டம் போட்டு புரியுதா இல்லையா, ஒரு ஒரு பிரச்சனையா நீங்க சால்வ் பண்ணிக்கோங்க. சால்வ் பண்ண நினைச்சீங்கன்னா இந்த சனி பகவான் சப்போர்ட் பண்ணுவாரு. தொழில மாற்றம் வேண்டாம், இருக்கிற தொழிலை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. சீனியர் சிட்டிசன் ஆயிருக்கீங்கன்னா தயவு செஞ்சு புதிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண தேவையில்லை. இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு நீங்க அதுல என்ன பண்ணலான்னு பாருங்க. படிக்கிற மாணவர்களுக்கு என்ன ஓட்டங்கள் மிகுதியாக இருக்கும். எதற்கும் பதட்டப்படாதீங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நீங்க யோசிச்சு செயல்படுங்க. பதட்டமா இருக்கா, உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இந்த தெய்வம் அந்த தெய்வம் இல்லை, ஆஞ்சநேயர் தான் போய் கும்பிடணும் இல்லை. உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்தை மனசார அவர் 5 நிமிஷம் உட்கார்ந்து வழிபாடு பண்ணும்போது மனபாரங்கள் குறையும். ஆனா பதட்டம் நிறைந்த காலமா தான் இருக்கும். ஏன்னா நீங்க வேகமா செயல்படும் போது பதட்டம் வரும் மனசுல, நம்ம தப்பு பண்ணிடுவோமோ தப்பாயிடும் என்ன மிகுதி அதிகமா இருக்கும். ஒன்னும் கவலை வேணாம், புரியுதா? 5 நிமிஷம் 10 நிமிஷம் தியானத்துல இருங்க. எப்பெல்லாம் மனசு தரும் உங்களோட பிடிச்ச தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இந்த காலகட்டம் நல்ல காலகட்டமா இருக்கு. குருவோட சப்போர்ட் நல்லா இருக்கு உங்களுக்கு. இன்னும் நீங்க இதை பவர் அதிகம்னு நினைச்சீங்கன்னா ஆலங்குடி போங்க. ஆலங்குடி போயிட்டு குரு பகவானுக்கு உங்களோட பேராமத்தை சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சும்மா அர்ச்சனை பண்ணக்கூடாது. அவருக்கு வந்து மாலை அனுபவித்து அவருக்கு வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இன்னும் சிறப்பா இருக்குங்கிறது என்னோட வேண்டுகோளுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பார்த்தீங்கன்னா 12 ராசி 12 லக்னக்காரங்களுக்கு இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் பார்த்தோம். இந்த சனி பகவானோட இந்த வக்ர பயிற்சி பலனை எப்படி சார் எனக்கு மேட்ச் பண்ணி பார்க்கணும்னா, உங்களோட சுய ஜாதகத்துல உங்களோட லக்னம் எங்க இருக்குன்னு பாருங்க. உங்க லக்னத்துக்கு சனி பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க. அவர் வந்து சுபர் வீட்டுல இருக்காரா அசுபர் வீட்டுல இருக்கான்னு பாருங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி நடப்புல சனி பகவானோட தசா நடக்குதான்னு பாருங்க. ஏன்னா சனி பகவானோட தசை நடக்கும் போது ஒரு இன்ஃபுளுயன்ஸ் அதிகமா இருக்கும். அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு எந்த இடத்துல பிறக்கும் போது இருக்காரு, லாப வீட்டுல இருக்காரா இல்ல வந்து அசுபர் வீட்டுல இருக்காரா, நமக்கு வந்து சனி வந்து 8 பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரான்னு பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சனியோட வலிமை நீங்க தெரிஞ்சுக்கணும். சனி நல்லா வலிமையா இருக்காரு உங்க ஜாதகத்துலனா கண்டிப்பா இன்ஃபுளுயன்ஸ் இருக்கும். அதே மாதிரி சனி வந்து ரொம்ப கெட்டு போயிருக்காங்கன்னா பாவ வகையில் நமக்கு வந்து கெடு பலன்கள் அதிகமா இருக்குங்கிறது நியதி. அப்படி இருக்கும்போது இந்த பயிற்சி பலனை வந்து உங்களோட ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் மேட்ச் பண்ணி பாருங்க. உங்க ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்து ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு தெளிவா புரிதல் இருக்குங்க. அதே மாதிரி இப்போ சனி பகவானோட தசா நடக்குது ஒருத்தருக்குன்னா இது ஒரு இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கும். இது எப்படி சார் இருக்கும்னா ஒரு 40ல இருந்து 50% வரைக்கும் இருக்கும். சனியோட புத்தி நடக்குதுன்னா ஒரு புத்தில சனி இல்லையா, அப்ப என்ன பண்ணும், ஒரு 10ல இருந்து 20 வரைக்கும் இருக்கும். சார் எனக்கு வந்து சனி மகா தசையும் இல்லை, சனியோட புத்தியும் எனக்கு நடக்கல, சனியோட அந்தாரம் நடக்குது சார் எனக்குன்னா புத்திக்குள்ள அந்தாரம் இருக்கும். ஸோ அப்போ ஒரு 5ல இருந்து 10% இந்த வக்கரகதியில உங்களுக்கு அந்த மாற்றங்கள் இருக்குங்க. பொதுவா இந்த சனிங்கிறது பாத்தீங்கன்னா விதியை கொடுக்கக்கூடிய விதி கரகம்னு சொல்லுவாங்க, கர்ம காரகம்னு சொல்லுவாங்க இவரை. சோ ஒரு மனிதன் எப்படி வேலை செய்ய போறான், எப்படி ஜீவனம் பண்ண போறான், அவன் வந்து என்ன மாதிரி வாழ்க்கை முறையை வாழ போறான்னு சொல்லக்கூடிய சனி பகவான். உங்களோட ஜாதகத்தை சனி நல்லா இருக்குன்னா அவரை வந்து நல்ல நல்லா வச்சிருவார். புரியுதுங்களா? இப்போ உடனே கேட்பீங்க, சார் எனக்கு வந்து இந்த வக்கர பயிற்சியில நான் வந்து திருநள்ளாறு போய் வழிபடலாமா சார்? நான் அதாவது சனி வந்து சுபரா இருக்கு, இந்த சுபர் பார்வையில பார்த்துட்டு இருக்காருன்னா தாராளமா வழிபாடு பண்ணலாம். பட் ஆனா சனி வந்து சில அமைப்புல கெட்டு போயிருக்கும், சில கெடுதல் பண்ற நிலையில இருப்பார், வக்கர பார்வையில இருப்பார், மோசமான பார்வைகள் விழும். அப்படி இருக்க நீங்க சனி பகவான் நேர வழிபாடு பண்றது இந்த காலம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி பரிகாரம்னு எடுத்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல என்ன சார் நான் பண்ணணும்னா, சனிக்கு உகந்த எள் தானமும் அல்லது எள் எண்ணெய் தானமும் கொடுங்க. எள் தானம் கொடுக்கலாம், எள் எண்ணெய் நல்லெண்ணெய் அது வாங்கி தானம் கொடுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கை கால் முடியாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. சனிக்கு பாத்தீங்கன்னா ஒருத்த கால் கிடையாதுங்கிறது ஐதீகம். அப்போ கால் இல்லாத, காலை இழந்த ஒரு நபருக்கு நீங்க உதவிக்கரம் நீட்டுறீங்கன்னா சனியோட கெடுபலன் ஃபர்ஸ்ட் குறைக்கப்படும். புரியுதுங்களா? சனியோட அந்த இரக்கம் உங்க மேல படும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வயதுல முதியோர் இருக்காங்க இல்லையா, வயதுல முதியோருக்கு நம்ம செய்யக்கூடிய பணி, செய்யக்கூடிய தொண்டு இந்த சனியோட கெடுபலன் கெடுபார்வை குறைக்கும். புரியுதுங்களா? அப்போ வயதுல முதியோருக்கு உதவி பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. அதே மாதிரி கை கால் இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, எல்தானம் பண்ணுங்க. இந்த வக்ர சனி பயிற்சி உங்களுக்கு நல்ல பயிற்சி அமையும்னு சொல்லி நான் என்னோட காளியம்மன் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்க நான் காளியம்மன் பிரார்த்தனை பண்றேன்னு சொல்லி நான் உங்களை வேற ஒரு காணொலியில சந்திக்க நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை ரகுராமன். நன்றி, வணக்கம்.